நாம் ஆரோக்கியமாகத்தான் இருக்கின்றோமா என்று எப்படி தெரிந்து கொள்வது?
ஆரோக்கியம்ங்கிறது நம்ம இயல்பில் இருக்குது. நம்ம ஒன்றும் தேடி கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோம். ஆனால் ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒழுங்கான தூக்கம் இல்லை, இல்லைன்னா விடிஞ்சும் ரொம்ப நேரம் 9 மணி வரையும் தூங்குறோம், அதுக்கப்புறம் தூங்கி எழுந்த உடனே பசி இல்லை, அப்படி பசிச்சா ஜெரிமானம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு நிறைய உடம்புலையும் மனதுலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சலையோ ஒரு கஷ்டத்தையோ கொடுத்துட்டு இருந்ததுன்னா நம்ம ஆரோக்கியம் இல்லாமல் தான் இருக்கோம்னு அர்த்தம். அதாவது முழு ஆரோக்கியம்ங்கிறது ஒரு சாதாரண செயல்பாடுகள், டே டு டே ஆக்டிவிட்டீஸை நம்ம இயல்பாக ஈஸியாக செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம். அந்த ஈஸியாக அப்படிங்கிறதுல ஒரு கம்ஃபர்ட்னஸ் இல்லை, அதாவது டிஸ்ஈஸ் அப்படிங்கிறது ஈஸியாக சொல்கிறோம் இல்லையா, டிஸ்ஈஸ், அதாவது அந்த ஈஸியாக இல்லை ஒரு விஷயம் நம்ம செய்கிறதுக்கு அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இல்லை, நம்ம உடம்புல ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். நார்மல் செயல்பாடுகளை நார்மலாக செஞ்சுட்டு இருந்தோம்னாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம் தான் புரிஞ்சுக்கலாம்.